தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் 47வது திருப்பதிகம் Thiruvenba. சிவாய நம. Thiruvenba திருப்பெருந்துறையில் அருளியது. அணைந்தோர் தன்மை. சிந்தையின் நிறைவே சிவம். தாம் பெற்ற நிறைவினை ஏனையோரும் பெற வேண்டும் என மாணிக்கவாசகர் வெண்பாவில் அறிவுறுத்தும் பகுதியே இது. அணைந்தோர் தன்மை என்பது தமது உள்ளத்தில் சிவனடியையே கொண்டவர்களின் தன்மைகளை எடுத்துரைப்பது. சிவாய நம. பாடல். தேனை சொரிகின்றதும் செந்தீயினை ஒத்ததும் ஆகிய மேனி அழகினை உடையவன் திருவார்பெருந்துறையான். எம்பெருமானை எனது உள்ளத்தின் உள்ளே ஏற்காமல் இருந்து வந்தேன். அதனால் எனது கொடிய வினைகள் இரண்டும் வெந்து அழியவில்லை. எனது உடம்பானது உருகவும் இல்லை. என்னிடம் இருந்த பொய்மைகளும் பொடியாக போகவில்லை. இனி நான் என்ன செய்வேன்? சிவாய நம. மேலானவனே, நான் ஆரவாரம் செய்வேனா? அரற்றுவேனா? ஆடுவேனா? பாடுவேனா? உன்னைத்தான் பார்ப்பேனா? தீர்க்க இயலாத ஆனந்த மயக்கத்தினை உண்டாக்கும் என் தந்தையாகிய திருப்பெருந்துறையான் இவன்தான் என்று தலை வணங்கிச் சொல்லக்கூடியவர் யாவர் இருக்கின்றனர்? இனி நான் என்ன செய்வேன்? சிவாய நம. திருப்பெருந்துறையில் பொருந்திய எம் பெருமானாகிய சிவன் இப்பூலோகத்திற்கு வந்து தனது உறையுள் முடங்கிக் கிடந்த ஞானம் என்னும் வேலினை எடுத்து எனது சிந்தையிலே பாயவிட்டான். ஆனால் நானோ இதுவரை செய்திருந்த பிழையினை அறியாமலும் எம்பெருமானது திருவடிகளை கையெடுத்து வணங்கி உய்யும் வகையின் உய்ப்பினை அறியாமலும் இருக்கின்றேனே. சிவாய நம. அழகு பொருந்தியவனும் திருப்பெருந்துறையில் விரும்பி தங்கியிருப்பவனும் ஆகிய எம்பெருமான் மிகச்சிறந்த கருணையாளனும் ஆவான். எனக்கு வரக்கூடிய துன்பங்களை தீர்க்கக்கூடிய மாமருந்தை போன்றவனும் ஆவான். எனது பழைய வினைகள் இரண்டினது வேரினை அறுக்கக்கூடியவனும் எம்பெருமான். என் முன்னே நின்று காட்சியளித்தவனும் எம்பெருமான். பின்னால் எனக்கு நேரக்கூடிய பிறப்புகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய பேராளனும் எம்பெருமான் ஆவார். சிவாய நம. எல்லா உலகங்களையும் படைக்கும் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் தன்னை காட்டாமல் அவர்களுக்கு மயக்கத்தை உண்டு பண்ணக்கூடியவன் எம் இறைவனாகிய சிவன். எம்பெருமான் எனது நெஞ்சத்திலும் இன்று பிரியாமல் தங்கியுள்ளான். இதனை அறிவார்களுக்கெல்லாம் அறைகூவி சொல்வாயாக. சிவாய நம. என் அப்பனாகிய பெருந்துறையான் இறவாமைக்கு மருந்தாவான், பேரின்பமுமாவான். என்னை ஆட்கொண்டவனும் எம்பெருமான் தனது பேரருளால் என்னிடம் திருப்பார்வையினை செலுத்தினான். இவ்விடத்தே மீண்டும் எழுந்தருளி வந்து என்னை பித்தனாகவும் மாற்றுவான். எனது பிறப்பினையும் துண்டிப்பான். என் மனத்தில் குடியேறி சொல்ல முடியாத அளவிற்கு என்னை பித்துக் கொள்ளவும் செய்வான். சிவாய நம. சிறப்பமைந்த செல்வமும் அழகும் கொண்ட திருப்பெருந்துறையான் எனது மனதிலே குடியேறிய ஒப்பற்றவனும் ஆவான். எம்பெருமான் என் சிந்தையில் கூட்டிய ஒளியானது மீண்டும் பிறவா வகையினை அருளியது. வேறுபாடற்ற வகையில் வந்து தெவிட்டாத அமுதமாகவும் எனக்கு அமைந்தது. சிவாய நம. எல்லா கடவுள்களுக்கும் மேலானவனே, எல்லையற்ற சிறப்பினை உடைய எம்பெருமானே, அனைவரிலும் தாழ்ந்த அடியேனை ஒருவராலும் பெற முடியாத பேரின்பத்துள் வைத்தாயே. அத்தகைய உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்? அதனைத்தான் இன்னும் நான் அறியவில்லையே. சிவாய நம. மும்மூர்த்திகளும் 33 தேவர்களும் இவர்கள் அல்லாத பிற தேவ கணங்களும் காண முடியாத தன்மை படைத்தவன் எம் சிவபெருமான். அத்தகையவன் குதிரையின் மீதேறி இப்பூவுலகை வந்தடைந்தான். கழலணிந்த எம்பெருமானது நீண்ட திருவடிகளை துதித்தால் எனக்கு உடலெங்கும் இன்பம் தோன்றும். சிவாய நம. எனது நெஞ்சமே, திருப்பெருந்துறையிலே உறைகின்ற எம் சிவன் பெருங்கருணையாளன் ஆவான். எம்பெருமான் மருந்துருவில் வந்து என் மனத்திலே புகுந்து கொண்டான். அங்கேயே தங்கியிருந்து என்னை ஆட்கொண்டான். எம்பெருமான் வேண்டிய எல்லாவற்றையும் தருவான். ஆதலால் அவனது திருவடிகளையே எப்பொழுதும் நினைத்திருக்க எம்பெருமானிடமிருந்து கேட்டு அவற்றை பெற்றுக் கொள்வாயாக. சிவாய நம. சிறப்பமைந்த திருப்பெருந்துறையினை உடையவன் எம்பெருமான் எம்பெருமான் எனது உள்ளத்தையே தான் தங்கியிருக்கும் இடமாக கொண்டான். அதில் இன்பத்தை பெருக்கினான். அறியாமை என்னும் இருளினை அகற்றினான். எந்நாளும் என்னை தொடர்ந்து வரும் பிறவி துன்பத்தினை அறுத்தான். சோதியாய் எழுந்து நின்றான். அன்பு கொள்வதற்கான நிலையினையும் அமைத்தான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.